Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முத்தழகு சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, முத்தழகு தலையில் அஞ்சலி கட்டையால் அடித்த உடனே, அதாவது ஹாஸ்பிட்டலில் சரவணன் உங்களோட குழந்தை இல்லை, மீனாட்சி தான் உங்களோட குழந்தை சொன்னது வந்து எல்லாமே டோட்டலாக ஞாபகம் வந்துடுச்சு. பழைய நினைவு கம்ப்ளீட்டாக வந்து ஞாபகம் வந்ததுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு குழந்தைய எடுக்கிறப்போ என்னென்ன சம்பவம் நடந்துச்சு, அஞ்சலி ரெண்டு பேரும் இருக்கிறப்போ மீனாட்சி தான் ஃபஸ்ட்டு குழந்தை எடுத்தாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அவங்களுக்கு ஞாபகம் வந்து தலையில் அடிச்சது இதிலிருந்து தெளிவான மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நம்மளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்களே திங்கிங் பண்ணிவிட்டு பக்கத்தில் அழுதுகிட்டு இருக்கிற குழந்தைய, அதாவது மீனாட்சியை பார்த்துட்டு மீனாட்சி அழுகாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது ஏன் குழந்தை, என்னுடைய குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அஞ்சலி செம்ம ஷாக்கிங் ஆகிட்டாங்க. ஐயோ நாமளே தலையில் அடிச்சுட்டு இது மாதிரி ஞாபகத்தெல்லாம் வர வச்சுட்டுமே, இனிமேல் வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப பயத்தோடையும் கொஞ்சம் கோவத்தோடையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க அந்த குழந்தைய கொஞ்சிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம டிஸ்டர்ப் போயிட்டு இருக்கு. மறுபடியும் என்ன தலையில் கட்டையால் அடிப்பாங்களா இல்லை ஓடிடுவாங்களான்னு தெரியல. செம்மையாக போகுது. பூமி இதனால் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாருன்னு பார்ப்போம்.